வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நல்லது தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் இந்த பதிவுகள் எல்லாமே உங்கள் கண்ணில் படுது. ஏன்னா எப்போவுமே எனக்கு ஒரு விஷயத்தில் நம்பிக்கை அதிகம். என்னென்னா, நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ, நம்முடைய மனதில் எது போன்ற சிந்தனைகள் உருவாகிறதோ, எதை பற்றி அதிகமாக யோசிக்கிறோமோ, அதை தான் நாளைக்கு நம்ம லைஃப்பில் ஃபேஸ் பண்ண போகிறோம்னு அர்த்தம். அதற்கான அதிர்வலைகள் தான் நம்மை வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம். ஆகவே நல்லதே நினைங்க. இன்றைக்கி 1008 கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், வேதனைகள் இருக்கும், சோதனைகள் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தில் நல்லதை அடையாமல் இருக்க இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த குழப்பங்கள் தான் காரணம். ஆகவே நாளைக்கு நல்லது நடக்குன்றதை நம்புங்க. அந்த நம்பிக்கையை ஆழமாக விதைங்க. அதனால் உருவாகக்கூடிய அந்த எண்ணங்கள் விலைமதிப்பில்லாத எண்ணங்கள், அதுதான் அந்த நல்ல அதிர்வலைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. அதிக நம்பிக்கை கொண்டவர்கள், தன்னம்பிக்கை கொண்டவர்கள், தன்னால் இந்த விஷயத்தை பண்ண முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி இறங்கிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி அதை வழி நடத்தி வெற்றியை காணக்கூடிய திறமை கொண்ட இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணக்கூடிய சில ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் தான் இந்த பதிவுகளில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த மாதத்தில் அந்த வாரங்களில் நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் பொறுத்து எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெறுகிறார்கள், என்னென்ன நல்லதை பெறுகிறார்கள், எது எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணுன்ற பல அற்புதமான விலைமதிப்பில்லாத தகவல்களை நம்ம கொடுத்ததன் காரணமாக 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம் நம்ம. இதுக்கு அனைத்தும் காரணம் பார்த்திங்கன்னா நீங்கள் தான். நீங்கள் நம்ம சேனல் வச்ச அன்பும் மரியாதையும் நம்பிக்கையும் ஆதரவும் தான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு நம்ம வந்ததுக்கு காரணம். அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவு. சிம்ம ராசிக்காரர்கள் தற்போதைய சூழ்நிலை என்ன, என்னென்ன விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய ஃபாலோ பண்ண வேண்டிய சில விதிமுறைகள் என்னென்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் வழக்கம் போல் சொல்லி முடிச்சிடுறேன். ஆடி மாதத்தை முன்னிட்டு மூலிகை சாம்பிராணி ஆஃபரில் நம்ம கொடுத்தோம். ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 10 பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ராஜ கோமதி சக்கரம் ஒரிஜினல். இதுவே விலை பார்த்தீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு ஆன்லைனில் 500 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் இதை நம்ம ஆடி ஆஃபர் முன்னிட்டு 10 பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு முற்றிலும் ஃப்ரீ. இதே 5 பாக்கெட்லேருந்து 6 பாக்கெட்டு, 7 பாக்கெட்டு, 5 பாக்கெட்டு ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே விஷ்ணு சக்கரம், 2 விஷ்ணு சக்கரம் 400 ரூபா மதிப்பு வரும். ஆன்லைனில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் ஒரிஜினல் தான், முற்றிலும் இலவசம். 5 பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இது ஆடி ஆஃபருக்கு. ஆகையால் இந்த ஆடி மாதத்தில் இந்த சக்தி வாய்ந்த பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், தெளிவாக சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு நம்பர் மாற்றி சேவ் பண்ணாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போயிடும், வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க தயவு செஞ்சு. 9345397967 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர்.
இந்த நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? ஒரு சில பேருக்கு ரிப்ளை வராமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும், மன்னிச்சிருங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கனால நம்ம உடனே உடனே ரிப்ளை பண்ண முடியல. நீங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க நம்மளுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் அந்தந்த ராசிக்காரர்கள் அவரவர்களுடைய ப்ராப்ளம்லாம் நிறைய அனுப்பியிருந்தீங்க. அதில் மேக்ஸிமம் அதிகமாக தென்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கல்யாணத்தில் திருமண தடை. பெரும்பாலும் பாருங்கள், சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு 28 வயதை தாண்டிட்டாங்கனாவே கல்யாணம் ஆகிறது சிரமன்ற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இவங்க மற்றவங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போதைய சூழ்நிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, சிம்ம ராசிக்காரங்களை நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்களை நிறைய பேர் அவங்கள வந்து அதான் இந்த திருமண தடை அப்படின்றது அவங்கள வாட்டி வதச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் திருமணம் சார்ந்து எந்த முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேறு ஏதாவது நாளில் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோமேங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா பதட்டப்பட தேவையில்ல. பக்கத்தில் இருக்கிற ஏதாவது சிவன் கோவிலுக்கு அஷ்டமி தினமாக பார்த்து போய் உங்கள் அல்லது அதாவது அஷ்டமி தினத்தில் சிவன் கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் வரும் நாளுக்கு அந்த நாளில் சென்று அங்கே வந்து பார்த்திங்கன்னா பைரவரை தயிர் சாதம் நிவேதனம் செய்து வழிபடணும். தயிர் சாதம் நிவேதனம் செய்து வழிபடணும். அன்றைய தினம் முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதத்தை தானமாக எல்லாருக்குமே கொடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலையார் படத்தை வச்சு தினமும் கும்பிடுங்க. கல்யாண மாலை கழுத்து, அதாவது கழுத்தேறியதும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கல்யாணம் நடந்து முடிஞ்சதும் மறக்காமல் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு அது ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா இது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ஐயா இந்த திருமணம் சார்ந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. தடைகளாகவே வந்துட்டு இருக்குங்க, நடக்க அதாவது திருமணம் கைகூடி வர மாதிரி வருது, ஒரு ஏதோ ஒரு விஷயத்தால் தடங்களாய் தடங்களாய் நிற்கிதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த தகவல். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது அவங்களுக்கே தெரியும். ஐயா உங்கள் குடும்பத்திலேயே உங்களுக்கான எதிர்கருத்துக்களை கொடுக்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. நீங்கள் எதை பேசினாலும் பாருங்கள், உங்கள் ஃபேமிலிலேருந்தே ஒரு ஆப்போசிட் குரல் ஒன்று வரும். இல்லை அது இப்படி இல்லை, இது அப்படி இல்லைன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறது சரி இல்லை அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் உங்கள் வீட்டிலேருந்தே நிறைய பேர்த்துக்கு வரும். சரிங்களா? அப்போ சிம்மராசிக்காரர்கள் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் அவர்களுடைய வாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை நான் இல்லைன்னு சொல்ல, சிம்மராசிக்காரர்களுடைய வாய்ஸ் அதிகமாக தான் இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக வரக்கூடிய ஒரு வாய்ஸும் இருக்கும் வீட்டில்.
சரிங்களா? அது நம்ம போன டைம் சிம்மராசிக்கான பதிவை போட்டப்ப ஒரு அம்மா வந்து நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொன்னாங்க, ஐயா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், சிம்மராசிக்காரங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்குது, என்னுடைய கணவர் வந்து சிம்மராசி தான், எந்த விஷயத்த சொன்னாலும் ஏற்றுக்கிறது இல்லை, எதை சொன்னாலும் அவர் பேசுகிறதா கரெக்டு, சின்ன சின்ன விஷயத்த கூட பெருசு பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அம்மா வந்து கமெண்டில் போட்டிருந்தாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நீங்கள் பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் நியாயப்படி தான் நடந்துக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது என்ன, நீங்கள் கொஞ்சம் கோபமாக கத்தி சொல்லிடுறீங்க, பட் அதில் உண்மை இருக்குன்றது புரியுது. ஆனால் எல்லா நேரமும் எல்லா காலமும் நம்ம நினச்ச மாதிரியே எல்லாரும் நடந்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது எல்லா இடத்துலையும் அது நினச்ச மாதிரி அப்படி நடக்காது. இது இயற்கை. இது இந்த இயற்கைக்கு எதிராக நம்ம எதுவும் யோசிக்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது. நேச்சுரல் என்னவோ, இயல்பு எதுவோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சிம்மராசி நண்பர்களே, உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். இயற்கைனா என்னன்னா, இங்கே எல்லோரும் ஒரே மாதிரி இல்லை, எல்லார் மைண்ட் தாட்டும் ஒரே மாதிரி இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கூட இங்கே எல்லோரும் பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. இது இயற்கை, இதை மாற்ற முடியாது. இது என்றைக்குமே மாற்ற, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா எல்லார் மைண்ட் செட்டும் ஒரே மாதிரி இல்லை. அப்போ சிம்மராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும். நீங்கள் வந்து ஆளுமை திறன் கொண்ட நபர்கள், இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அந்த அந்த சக்தி கொண்ட நபர்கள், அதற்கான திறமை கொண்ட நபர்கள், நீங்கள் உண்மையிலுமே பெஸ்ட்டு, எல்லாம் ஓகே. பட் யானைக்கும் அடிசறுக்கும் அப்படின்ற மாதிரி உங்ககிட்டயும் சில மைனஸ் இருக்குது. அதுதான் அந்த கோபத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் பலருடைய மனதையும் புண்படுத்தி விடுகிறது. கரெக்டுங்களா? சிம்ம ராசிக்காரங்க, இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இல்லை, சிம்ம ராசி கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆமாங்க, கரெக்டாக சொன்னீங்க, இவங்க எங்கள் வீட்டில் இவங்க தான் சிம்மராசி. ஆனால் இவங்க பேசக்கூடிய வார்த்தைகளால் மனசு கரெக்டாக உண்மை பேசுறது சரிதான், ஆனால் அந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எங்களுக்கு மனதளவில் கஷ்டத்தை ஏற்படுத்துது, வேதனையை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த வாக்குவாதங்கள், இந்த சண்டை சச்சரவு, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கும் பெரும்பாலும். அதனால தான் சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தங்கவே மாட்டாங்க, அதிகமாக வெளியவே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர் அந்த சிரிப்பும் கும்மாளமுமாக இருக்க வேண்டிய குடும்பத்தில் சிடுசிடுப்பு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் பாருங்கள், இப்போ நம்ம சொன்னோம் சிம்மராசிக்காரங்க கோவத்தில் கத்துவாங்க, வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஆனால் இவங்களே தான் ஃபேமிலி வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இவங்க தான்.
அது அவங்க மனசுக்குள்ளே தான் இருக்கும், வெளியே தெரியாது. வெளியில தான் முரட்டுத்தனமாக பேசுகிறாங்க, கத்துறாங்க, கோவப்படுறாங்கன்னு இவங்க மேலே ஒரு பிளாக் மார்க் இருக்கும். ஆனால் உள் மனசு, ஆள் மனசில் என்ன இருக்குன்னா, இவங்க தெரிஞ்ச நிறைய பேர் தவறுகள் செய்கிறாங்களே, ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க, நல்ல மனநிலையில தான் பண்ணுறாங்களா இல்லையா, ஏன் ஒரு விஷயத்த சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, திரும்ப திரும்ப பண்ண தப்பே பண்ணுறாங்களே, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணுமே, அதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்து தான் ஆகணும், சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் ஆகணுன்ற பல கோட்பாடுகள் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும். அதனுடைய தாக்கம் தான் இவங்க வெளியில் காட்டக்கூடிய கோபங்களும் பேசக்கூடிய வார்த்தைகளும். இதை அவங்க கூட இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதே போல் புதன்கிழமையாக பார்த்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு நோட் பண்ணிக்கோங்க, வீட்டு பக்கத்தில் புதன்கிழமையாக பார்த்து பெருமாள் கோவிலுக்கு போய் வெள்ளை நிற மலர்களை வாங்கி தந்து வணங்கி வந்தால் நல்ல மாற்றத்தை வீட்டில் பார்க்கலாம். ஒரு நிம்மதி வீட்டில் பார்க்கலாம், ஒரு அமைதியான சூழ்நிலை, உங்கள் கருத்துக்களின் உள்ள முக்கியத்துவத்தை வீட்டில் இருப்பவர்கள் புரிஞ்சுக்குவாங்க. வெள்ளை நிற மலர்கள், சரிங்களா? அதே போல் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் படத்தை வீட்டில் வச்சு தினமும் ஈவினிங் டைம் சாயந்தர நேரத்தில் தாமரை தண்டு திரியால தீபம் ஏற்றி வணங்கினா நிச்சயமாக சந்தோஷம் மலரும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில், சரிங்களா? ஏன்னா நான் பல பதிவுகளில் தெளிவாக சொன்னேன், சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த கூட இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப முக்கியம். லைஃப்பில் யார் யாரெல்லாம் வந்து உங்கள் லைஃப்பில் ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் ஆகுறாங்களோ அவங்கள நீங்கள் முழுமையாக இல்லைனாலும் ஓரளவுக்காவது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க இந்த அதிகமாக யாரை நம்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் ஒரு நம்பிக்கை துரோகத்தை பார்ப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் ஒரு ஏமாற்றத்தை அனுபவிப்பாங்க. அதுதான் சிம்மராசிக்காரருடைய மனசை சுக்குநூறாக உடைக்கிறதுக்கு காரணமே அதுதான். அதனால் உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களை பற்றி அவங்கள பற்றியும் கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கான நபராக இருக்கிறாங்க, உண்மையிலுமே 100% உங்களுக்கான நபராக இருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இல்லைன்னா எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நீங்கள் அப்படியே ராக்கெட் மாதிரி சர்ன்னு மேலே பறந்து முன்னேறுற நேரத்தில் அப்படியே அதில் பாதாளத்தில் உங்களை தள்ளி விட்டுருவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரங்க கூட இருக்கிறவங்க கூட, சரிங்களா? வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயத்துலையும் நான் சொல்கிறேன், கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் ஐயா, இப்போ சிம்மராசிக்காரங்களுடைய லைஃப்பில் கூட இருக்கக்கூடிய நபர்களிடம் நம்ம கவனமாக இருக்கணும்னா, வெளியில் பழகக்கூடிய நபர்கள், வேலை செய்கிற இடத்துல தொழிலுக்கான நபர்கள், இந்த இடத்துல தான் நான் சொல்கிறேன் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு. ஃபேமிலியில் உங்களுக்கான நபர்களாக இருக்காங்கன்னா அவங்களையெல்லாம் நீங்கள் சந்தேகப்பட்டு அவங்க ஏதாவது வார்த்தைகளை கடுமையாக பேசி தயவு செஞ்சு மனசை கஷ்டப்படுத்திடாதீங்க. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் சிம்மராசிக்காரங்க பாருங்கள், சிம்மராசிக்காரங்க அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களை வந்து நிறைய பேர் வந்து வார்த்தைகளால் பயங்கரமாக புண்படுத்துவாங்க. அது சொல்ல முடியாத துயரம். அதை பற்றி நான் ரொம்ப நேரம் பேசக்கூட விரும்பல. ஏன்னா அந்தளவுக்கு பெண்கள் மனவேதனை அடைகிறாங்க. அது குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க. ஏன் தெரியுங்களா இவங்க அதிகமாக மனவேதனை அடைகிறாங்கன்னு நான் சொல்கிறேன்? இப்போ நான் சொல்கிறது தான் அது எந்தளவுக்கு உண்மைன்றதை நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் சரின்னா சரின்னு பேசுவாங்க, தவறுனா தவறுன்னு பேசுவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, தப்புனா தப்புன்னு ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ்க்கு நேராக பேசக்கூடிய அந்த தைரியம் கொண்ட பெண்கள் சிம்மராசியில் பிறந்த பெண்கள். அப்போ இவங்க லைஃப்பில் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதோ, திருமணம் ஆகாமல் இருக்கிறதோ, ஒரு சம்பாத்தியம் இல்லாமல் இருக்கிறதோ, கடன் பிரச்சனை மாட்டி, இதெல்லாம் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இவங்களை எப்படி பேசுவாங்கன்னா, உனக்கு அப்படி தான் வேணும் அப்படின்னு பேசுவாங்க. நீ பேசுனதுக்கு தான் இப்படி நடக்குது அப்படின்னு பேசுவாங்க. நீ இவ்வளோ திமிரா பேசுறல அதனால தான் உனக்கு இப்படி நடக்குது அப்படின்லாம் பேசுவாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் சிம்மராசியில் பிறந்த பெண்கள் பெரும்பாலும் அவங்க லைஃப்பில் கேட்ட வார்த்தைகளாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க எங்கேயாவது தடுமாறுறாங்கன்னா பெரும்பாலும் அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆகாத நபர்களோ அல்லது பொறாமை கொண்ட நபர்களோ இப்படி தான் பேசுவாங்க. இதனால தான் சிம்மராசியில் பிறந்த பெண்கள் எந்த அளவுக்கு சிங்கப்பெண்ணாக இருந்தாலும் மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசக்கூடிய சில வார்த்தைகள் அவ்வப்போது அவர்களை காயப்படுத்திட்டு தான் இருக்கும். சரிங்களா? மனசுக்குள்ளே சில நேரங்களை அழுதுட்டு தான் இருப்பாங்க. அப்படி இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் அதற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆராதிக்க வேண்டிய தெய்வம் அம்மன் தாங்க. சரிங்களா? அது இது ஆடி மாதம். இந்த மாதம் மிக முக்கியமான மாதம், அம்மனுக்குரிய மாதம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் புற்று உள்ள கோவில், சரிங்களா? புற்று உள்ள கோயிலில் இருக்கிற அம்மனாக இருந்தால் கூடுதல் சிறப்பு. நீங்கள் பிறந்த கிழமைகளில் அந்த அம்மன் படத்துக்கு முன்னால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சு மனதார கும்பிடுங்க. பச்சை பருப்பு கலந்த பாயாசம் நிவேதனமாக பண்ணுங்க. சரிங்களா? வாயில்லா ஜீவன்களுக்கு தீவனம் வாங்கி கொடுங்க. குழந்தை பிறந்ததும் அந்த அம்மன் கோவிலுக்கு அவசியம் போய் குங்கும அர்ச்சனை செய்யணும், மறந்துடாதீங்க. சிம்ம ராசிக்கார பெண்கள் எந்த விஷயத்திலும் உங்களுக்கு குறைகள் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா கண்ணியம், நேர்மை, கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு இந்த கோட்பாடுகளுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்கள் நீங்கள். அப்போ நீங்கள் சமுதாயத்தில் மிக சிறந்த பெண்களாக உயர்ந்த இடத்துல நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கணும். எந்த விதமான குறையும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், ஆளுமை திறன் கொண்டவர்கள். நீங்கள் நினச்சா 100 பேர்த்துக்கு நீங்கள் சம்பளம் தந்து 100 பேர் குடும்பத்தை நீங்கள் வாழ வைக்கலாம். அந்த அளவுக்கு திறமை கொண்டவர்களும் நீங்கள் தான். அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணணுன்றதுக்காகலாம் நான் சொல்லலை. சிம்ம ராசிக்காரர்களில் பிறந்த பெண்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதனால் இங்கே மற்றவர்கள் பேசுவதையோ அல்லது இப்போதைய தற்போதைய குறைபாடாக உங்கள் லைஃப்பில் என்ன இருக்கோ, இது நிரந்தர குறைபாடெல்லாம் கிடையாது.
அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தற்போதைய சூழ்நிலைக்கு உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை வச்சு இங்கே பல பேர் அதை வச்சு உங்களை பேசி காயப்படுத்தி அதில் ஒரு அல்ப சந்தோஷத்தை பார்ப்பாங்க. பட் ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் போய் உடஞ்சி உக்காந்துடக்கூடாது, சரிங்களா? ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வேலை விஷயம் குறிப்பாக, ஆமாம், ஏன்னா இந்த வேலை விஷயம் சார்ந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஐயா சிம்ம ராசிக்காரர்கள் தான் நான் பிறந்தவங்க, ஆனால் என்னென்னா வேலை வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்ச மாதிரி அமைய மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எதுலேயும் ஒழுக்கம் இருக்கணும், கொஞ்சம் கூட தவறு இல்லாமல் நடக்கணும், இப்படிலாம் நினைக்கிற நீங்கள் நல்லது தான் அப்படி நினைக்கிறது. ஆனால் உங்கள் முன்னாடி அதே மாதிரி உங்களை மாதிரியே நபர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் டவுட்டு, சரிங்களா? அதுக்காக நீங்களும் வந்து அந்த மாதிரி மாறிடணும்னு நான் சொல்ல வரல. உங்களுடைய நியாயம், நேர்மை, கண்ணியம் தான் உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்துட்ருக்கு. இன்னைக்கு கஷ்டத்தை பார்த்தாலும் நாளைக்கு நல்லா இருப்பீங்க, சரிங்களா? அதே போல் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு நீங்கள் செய்கிறதும் வேண்டாம், சரிங்களா? அதே போல் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு நீங்களும் நிற்கவும் மாட்டீங்க. சரின்னா சரின்னு சொல்லுவீங்க, தப்புன்னா தப்புன்னு சொல்லுவீங்க. அதே போல் நீங்கள் வேலை சார்ந்து எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் வியாழக்கிழமையாக பார்த்து தொடங்குங்க. வியாழக்கிழமைகளையே பார்த்து சிம்மராசிக்காரர்கள் வேலைக்கான விஷயத்தை பற்றி பேசுகிறதோ முடிவுகள் எடுக்கிறதோ நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? ராகவேந்திர மகானை வணங்கிட்டு நீங்கள் வேலைக்கான விஷயங்கள் நீங்கள் மேற்கொள்வது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம், கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் சூரிய பகவான், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கான அதிபதி அவர் தான். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். சூரியன் விடிஞ்சு சூரியன் வந்தால் தான் நமக்கு விடிவு காலமே பிறக்குது, வெளிச்சம் வருது. வாழ்க்கையில் வெளிச்சம் எதனால் கிடைக்குன்னா சூரியனால தான். அதனால தான் சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரர்களுடைய அவர்களால் தான் பல பேருடைய வாழ்க்கையில் வெளிச்சங்கள் வரும். அதான் முன்னே சொன்னேன், உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு சம்பளம் தந்து அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாத்தையும் வாழ வைக்கக்கூடிய திறமையும் தகுதியும் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் வேலைக்கான விஷயங்களில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதே போல் தினந்தோறும் தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும், சரிங்களா? சரிங்க, இந்த பணவரவு சார்ந்து சொல்லுங்கள். சிம்ம ராசிக்காரங்க தான் நாங்கள், பணம் சார்ந்து ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று சொல்லட்டுங்களா? இருந்தால் தாம் தூம்னு செலவு பண்ணுறது, இல்லைன்னா சும்மா இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சில மைண்ட் செட்டு அப்பப்போ வரும்.
கையில் பணம் இருந்தால் பாருங்கள், நீங்கள் உடனே ஷாப்பிங்கு அது இதுன்னு ஏதோ ஒரு செலவுகள் உங்களுக்கு அந்த மைண்ட் செட் வரும். முடிஞ்சளவு சேமிப்பு இது ரொம்ப முக்கியம் சிம்மராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? அதே போல் முடியாதவங்க இல்லாதவங்களை பார்த்தா கையில் இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு போயிடுவீங்க. அந்த ஒரு நல்ல குணமும் இருக்குது. அதில் வந்து குறை சொல்லக்கூடாது. அதெல்லாம் நல்ல குணம்லாம் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஆனால் கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபராகவும் இருப்பீங்க. அது நீங்கள் உண்மைன்னா ஒத்துக்கணும். புதன்கிழமையாக பார்த்து நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய முயற்சியில் இறங்குறது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தினமும் பெருமாள் வழிபாடு, வெங்கடாஜலபதி வழிபாடு, திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபாடு சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்ட இடமெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். செல்வ கடாட்சியத்தை நிலைக்க வைக்குங்க. சரிங்களா? பெரும்பாலும் பாருங்கள், சிம்மராசிக்காரங்க வெங்கடாஜலபதி, திருப்பதி வெங்கடாஜலபதி ஃபோட்டோவை வச்சுருப்பாங்க வீட்டில். சரிங்களா? அது வந்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மை, பண ஈர்ப்புத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வளத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த திருவண்ணாமலை அக்னிதலமாக இருந்தாலும் நீங்கள் அங்கே ஆண்டுக்கு ஒரு முறையாவது போய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறையாவது நீங்கள் போய் வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏழைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் எப்போவுமே இயன்ற உதவிகளை பண்ணுங்க. சரிங்களா? திங்கக்கிழமையாக பார்த்து வீட்டில் தீபம் ஏற்றி வணங்குங்க. இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொன்ன தகவல்கள் லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான விலைமதிப்பில்லாத தகவல்கள் எல்லாமே பார்க்க போகிறோம். எல்லா பதிவுகளும் தொடர்ந்து பார்க்க எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு திரும்பி நான் அதே விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, எதை எதிர்பார்க்குறோமோ, எதை இன்றைக்கி நம்ம மனசில் விதைக்கிறோமோ அதை தான் நாளைக்கு நம்ம அறுவடை பண்ண போகிறோம். ஆகவே சிம்ம ராசிக்கார நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு 1008 சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் இருக்கலாம் அன்னைக்கு. ஆனால் நாளைக்கு ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்கு. அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதை நம்ம கையில் பிடிக்கணும். அதுக்கு நம்ம தயாராகி நின்னாதான் அது நம்மக்கிட்ட வந்து சேரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.